இப்பவே அடுத்த பலியாடு விஜய் தான் கலாய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க வலைதளங்களில். எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். அதுதானா எதுதான்? தளபதி விஜயின் 68வது படத்திற்கு ரசிகர்கள் அவர்களாவே பல டைட்டில்களை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். பாஸ் என்று ஒரு தலைப்பு, பசல் என்று ஒரு தலைப்பு, இறுதியாக கோட் என்று ஒரு தலைப்பு. ஆனாலும் எந்த டைட்டிலும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனாலும் விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் என்று கலாய்க்க ஆரம்பித்து விட்டார்கள் அவர்களுக்குள்ளாகவே. பாஸ் பசல் டைட்டிலே நல்லா இருந்துச்சு, இயக்குனர் வெங்கட் பிரபு தேவையில்லாமல் விஜயை பலியாடாக ஆக்குகிறாரா என கோட் தலைப்பை வைத்து அஜித் ரசிகர்களும் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களும் இப்பவே கலாய்க்க ஆரம்பித்து விட்டனர். ஆனாலும் ஒன்றை மறந்துவிடக் கூடாது, இந்த ஆண்டு வாரிசு மற்றும் லியோ படங்களின் மூலமாக சுமார் 900 கோடி ரூபாயை தமிழ் சினிமா பாக்ஸ் ஆபீஸுக்கு வசூலாக அள்ளி குவித்துள்ளார் தளபதி விஜய் அவர்கள். அடுத்த ஆண்டு தளபதி 68 படத்தின் மூலமாக அடுத்த இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு தயாராகியும் வருகிறார் தளபதி விஜய் அவர்கள். அதே போல போட்டியும் அடுத்த ஆண்டு கடுமையாக உள்ளது. கமல்ஹாசன் இந்தியன் 2, சூர்யாவின் கங்குவா, விக்ரமின் தங்கலான், அஜித்தின் விடாமுயற்சி, ரஜினிகாந்தின் வேட்டையன் என வரிசை கட்டி முன்னணி நடிகர்களின் பிரம்மாண்ட படங்கள் ரெடியாகி வரும் நிலையில் அந்த படத்திற்கெல்லாம் ஈடு கொடுக்கும் வகையில் விஜய் படம் இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் விஜய் 68 படத்திற்கு கோட், அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என டைட்டில் வைத்தாலும் மஞ்சள் தண்ணி ஊத்தி திருப்பாச்சி படத்துல ஆடு போல விஜய் தொங்க விட்ட இயக்குனர் பேரரசு தான் ஞாபகத்துக்கு வருகிறார் என ரசிகர்கள் கமெண்ட் அடித்து வருகின்றனர். இயக்குனர் வெங்கட் பிரபு சூர்யாவை வைத்து மாசு என்கிற மாசிலாமணி, தெலுங்கில் நாக சைதன்யாவை வைத்து கஸ்டடி என காமெடி பண்ண வெங்கட் பிரபு தளபதி விஜய் அவர்களுக்கு சூப்பர் ஹிட் படம் கொடுப்பாரா சொதப்புவாரா என்ற ஒரே குழப்பமாக இருக்கிறது என்று கூறி வருகின்றனர். உங்கள் கருத்து என்ன நண்பர்களே?